அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஐயோ கடவுளே, மாமாவுக்கு பிடிச்ச பாட்டுன்னு சொல்லி கேசட்டு வாங்கினா இப்படி ஆயிடுச்சே. கடவுளே, இந்த கர்மம் பிடிச்ச கரகம் நம்மளை விடாது போல இருக்கே. ஏண்டி என்னடி இது? அன்னைக்கு கோவிலில் லவ் லெட்ரு, இன்னைக்கு கேசட்டில் லவ்வை பேசி அனுப்பிச்சிருக்கான். ஏண்டி யாருடி இவன்? நீ லவ் பண்ணுறியா இல்லையா, நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி பேசி அனுப்பிச்சிருக்கான். எனக்கு எதுவும் தெரியாது மாமா. ஆஹா, ஆசையாக டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு வந்து நல்ல மூடு சாங்காக போட்டுட்டு ஒரு வழி பண்ணலாமேன்னு பார்த்தா இந்த கேசட்டு நம்மளை ஒரு வழி பண்ணிடுச்சே ஐயா. அடி, கோவிலில் லவ் லெட்ரு, இப்போது கேசட்டில் லவ் டைலாக்கா? இதுக்கு தான் டிவி இருக்கிறப்போ என்கிட்ட டேப் ரெக்கார்டர் கேட்டியா? மாமா எனக்கு எதுவுமே தெரியாது மாமா. அந்த கடைக்காரன் கேசட்டை மாற்றி கொடுத்துட்டான் போல இருக்கு. சரி, மாற்றி கொடுத்துருந்தா பாட்டு கேசட்டை தானடி கொடுத்துருக்கணும். கரெக்டாக இதை எப்படி கொடுப்பான்? அப்போது யாரோ உனக்கு கொடுத்துருக்காங்க. Oh is the black sheep. தெரியாது மாமா. என்ன இங்கிலீஷ் தெரியாதா? இல்லை மாமா, கேசட் எப்படி மாறிச்சுன்னு நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க மாமா. இனிமே நீ எது சொன்னாலும் எங்கள் ஆத்தா சத்தியமாக கேட்க மாட்டேன்டி. என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் சந்தேகப்பட்டதே இல்லை. ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இப்போ சந்தேகமே என் வாழ்க்கையாக மாறி போயிடுச்சு. விட்டு பிடிக்கிறேன். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட்டு தான் ஆகணும். கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா? இல்லைங்க மாமா, நீங்கள் மட்டும்தான் மாமா. நோ, நம்ப மாட்டேன். உண்மையை உன் வாயிலிருந்தே வரவழைக்கிறேன். ஐயோ மாமா, வித்தவுட்டில் கிடைச்ச உங்களை நான் விட்டுட்டு போகவே மாட்டேன் மாமா. உங்கள் அப்பன் என்னை கடங்காரன் ஆக்கினான், நீ என்னை கையால் ஆக்காதவனா ஆக்கிட்டல்ல. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா. நாம் ரெண்டு பேரும் நல்லா வாழ்கிறத பார்த்து பொறுக்க முடியாத யாரோ இப்படியெல்லாம் பண்ணுறாங்க மாமா. எனது நல்லா வாழ்ந்தம்மா. மூணு முடிச்சு போட்ட கையோட என்ன 3 லட்சம் ரூபா கடங்காரன் ஆக்கிட்டீங்களேடி. அதிலிருந்து இன்னும் நான் வெளியில் வரல. அதுக்குள்ளே இது பஸ்ஸில் 2 ரூபா கொடுத்து நீ டிக்கெட் எடுத்திருந்தா எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? வித்த வீட்டில் வந்த எனக்கு ஃபைன் போடாமல் நீங்கள் தானே மாமா I love you சொன்னீங்க. அது அப்போ. அப்போ இப்போ அதை வாபஸ் வாங்கிக்கிறேன்.
இன்னைக்கு தேதி 1. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடன் தந்தவனுங்க எல்லாரும் ஒன்றா வருவாங்க. எப்படி சமாளிக்கிறது? அட என்ன மாமா புலம்புறீங்க? நீயும் உங்கள் அப்பனும் சேர்ந்து இப்படி ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு வந்துட்டீங்கடி. அட ஏன் மாமா எதுக்கு எடுத்தாலும் ஏன்றா அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் அப்பன் தானடி பக்காவாக பாடை கட்ட சொன்னான். உங்கள் அப்பன் தானடி ஊருக்கே கரியுஞ்சோறும் போட சொன்னான். பல்லாக்கில் கொண்டு போனதுக்கும் கரியுஞ்சோறும் போட்டதுக்கும் கடன் கொடுத்த மூணு பேரும் இன்னைக்கு வருவானுங்க. அந்த கடன்காரங்களை இன்னைக்கு நீ தான் சமாளிக்கணும், புரியுதா? அது என்னால் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது மாமா. ஆமாம், என்ன சொன்ன? இன்னொரு வாட்டி சொல்லு. என்னால் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது மாமா. ப்ஷு, அப்பா ஏன் மாமா இப்படி அறையிறீங்க? ஏண்டி நீ என்ன ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீடா? ஆ? புருஷங்கிட்ட மட்டும்தான் பொய் சொல்லுவியா? ஏன் மற்றவங்கள்ட்ட சொல்ல மாட்டியா? என்னால் முடியாது மாமா, என்னை விட்டுருங்க மாமா. அட என்னது மாமா ரொம்ப யோசிக்கிறாரு. பின்னால் போய் அந்த அருவாளை எடுத்துட்டு வா. எதுக்கு மாமா? எடுத்துட்டு வா, ஒரே வெட்டில் பொழந்துடுறேன். யார மாமா? எடுத்துட்டு வாடி, ஆள் யாருன்னு வெட்டுறதுக்கு முன்னால் சொல்கிறேன்.
A few moments later.
ஆஹா, அருவாளை பார்த்தா நமக்கே பயமாக இருக்கு ஐயா. ம், ஆஹா, கடன்காரங்க வந்துட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணுறா. இன்னைக்கு ஒரே வெட்டில் சாச்சிட்றேன். யார்கிட்ட வந்து பணம் கேட்குறான்? ஆ? ஐயோ கடவுளே, மாமாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அருவாளை விட்டுடி. அட நான் எங்கே பிடிச்சிருக்கேன்? அருவா உங்கள் கையிலெல்லாம் இருக்கு. ஆஹா, பில்டப்புன்னு ஒரு பிட்டை போட்டால் இவ காட்டி கொடுத்துருவா போல இருக்கே. அருவாளை எடுத்துட்டா நான் ரத்தம் பார்க்காம கீழே வைக்க மாட்டேங்கிறது உனக்கு தெரியும்ல? என்னது, கொடுத்த பணத்தை வாங்க வந்தா அண்ணன் கொலவெறியில் இருக்காரு. அருவாளை பார்த்தாலே பயமாக இருக்கியா. இந்த சூழ்நிலையில் எப்படியா நம்ம அவர்கிட்ட கொடுத்த கடனை கேட்குறது? ஆஹா, அருவாளை பார்த்ததும் அல்லு விடுது.